சொந்தமாக 5000 ரூபாய்க்கு கட்டப்பையில் வந்து வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அவர் வந்து படிப்படியாக கிட்டத்தட்ட ஒரு மூணாவது ஆர்டர்லேயே இப்போ வந்துட்டு 13,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. 1-2 பொருள் இல்லை, 25 பொருளுக்கு மேலே வாங்கியிருக்காரு. எல்லா வகையான மால்ட்டும் வாங்கியிருக்காங்க. நம்மக்கிட்ட உளுந்தங்கஞ்சி இருக்குங்க. பாரம்பரிய அரிசி வகைகள் ஆட் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து சத்து மாவு இருக்குது, நேந்திரங்காயில் சத்து மாவு இருக்குது. இது எல்லா ப்ராடக்ட்டுமே வாங்கியிருக்கிறாங்க. மெயினாக நம்மளுடைய சாதப்பொடி நிறையா வாங்கியிருக்காங்க. நிகழ் மகிழில் 8 வகையான சாதப்பொடி இருக்குது. முருங்கை, கருவேப்பிலை, நிலக்கடலை, கருப்பு உளுந்து, கொள்ளு, அது போக கருப்பு கவுனியில் இட்லி பொடி பண்ணுறோம், பருப்பு பொடி இருக்குது. இது மாதிரி நிகழ் மகிழ்னா வெறும் மால்ட்டு தயாரிக்கிற கம்பெனி கிடையாதுங்க. நிகழ் மகிழில் 50 ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்குது. நிறைய பேர் வாங்கி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகுறாங்க. நீங்களும் வீட்டில் இருந்து கூட எங்கள் தயாரிப்பை வாங்கி வச்சு விற்பனை பண்ணலாம். அது போக 1/4 கிலோ கேட்டாலும் நாங்கள் வீட்டு தேவைக்கு கொரியர் அனுப்புகிறோம். பாருங்கள், இன்றைக்கி நான் டிஸ்பேட்ச் பண்ணியிருக்கோம். நன்றி.